ஆஹா அயாலா சின்ன புள்ள மாட்டிக்கிச்சா ஓஹோ ஒய்யாலா.
சிட்டு மாடு கண்ணியில ஐயாலோ சின்ன புள்ள மாட்டிக்கிட்டே ஐயாலோ.
அட வீரமல ஓரத்தில ஓ சிங்கடியால வெங்கக்கத்தா கண்ணு வச்சா ஆஹா ஐயாலா.
வீரமல ஓரத்தில நேசிக்கிடையாலோ விருக்குதா கட்டி வச்ச நேசிக்கிடையாலோ.
அட வெங்க பாட கண்ணு ஓ சிங்கடியால வெள்ள புள்ள மாட்டிக்கிட்டா ஓஹோ ஐயாலா.
சின்ன மாடு கண்ணியில நேமயில அடையாளோ சின்ன புள்ள மாட்டிக்கிட்டே நேமயில அடையாளோ.
அட கொல்லிமலை ஓரத்தில ஆஹா ஐயாலா கொக்கத்தா கண்ணு வச்சா ஓஹோ சிங்காலா.
சிட்டு மாடு கண்ணியில நேமயில அடையாளோ சின்ன புள்ள மாட்டிக்கிட்டே நேமயில அடையாளோ.
அட கொக்கோ பாட கண்ணு ஓஹோ அயாலா குதிரை பிள்ளை மாட்டிக்கிட்டா ஆஹா ஐயாலா.
கொக்கு மாடு கண்ணியில டோடே மயிலோ சின்ன புள்ள மாட்டிக்கிட்டே டே மயிலோ.
இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
ஆஹா ஏ ஏ ஆஹா ஆஹா ஏ ஆஹா அரா அரா.
அடடடடடடா. நாகமல நரிக்குறவா நாங்கெல்லாம் சாமி, நாங்க நாடு போறா சுத்தி வர கேளுங்க சாமி.
சுத்தி வந்த
அடா நகமல ஆஹா நகமல நரிக்குறவர நாங்கெல்லாம் சாமி, அங்க நாடு போறா சுத்தி வர கேளுங்க சாமி.
நாடு ஊரா சுத்தி வந்த
அடா ஒரு சுத்தேடவா ஓச கஞ்ச குடிச்சிடவா.
ஊரூரா சுத்திடுவா ஊசிய கொம்பு வித்திடுவா.
ஒரு சுத்தேடவா ஊசி பாச வித்தேடவா.
ஊரூரா சுத்திடுவா ஊசி கொம்பு வித்திடுவா.
நாகமால நரிக்கிறவர நாங்கெல்லாம் சாமி, இந்த நாடு போறா சுத்தி வர கேளுங்க சாமி.
நாகமல்ல சாமி, நாலு வாழ சுத்தி வந்த கேளுங்க சாமி.
அட வேற சுத்தேடவா ஒட்டாமையா சேர்த்தடவா.
ஊரூரா சுத்திடுவா உத்தமையா வெட்டிடுவா.
ஒரு சுத்தேடவா ஒட்டாமையா சேர்த்தடவா.
ஊரூரா சுத்திடுவா ஒப்பனையர் செஞ்சிடுவா.
நகமல அட நகமல நரிக்கிறவர நாங்கெல்லாம் சாமி, இந்த நாடு போறா சுத்தி வர கேளுங்க சாமி.
சாமி, நாலு வாழ சுத்தி வந்த கேளுங்க சாமி.
அட கோழிக்கறி திங்க மாட்டேன் கோயிலுக்கு போக மாட்டான்.
கோழி கறி திங்க மாட்டான் கோயிலுக்கு போக மாட்டான்.
கோழிக்கறி திங்க மாட்டான் கோயிலுக்கு போக மாட்டான்.
கோழி கறி திங்க மாட்டான் கோயிலுக்கு போக மாட்டான்.
பொய் பெரட்டு பேச மாட்டான் போலீஸுக்கு போக மாட்டான்.
சொல்ல மாட்டான் போலீஸுக்கு போக மாட்டான்.
பொய் பெரட்டு சொல்ல மாட்டான் போலீஸுக்கு போக மாட்டான்.
பொய் சொல்ல மாட்டான் போலீஸுக்கு போக மாட்டான்.
அட நாங்க நடிக்கிறவர் நாங்கள சாமி, இந்த நடுவுற சுத்தி வரேன் கேளுங்க சாமி.
நாகமல நரிக்கிறவர் நாங்கள சாமி, நாடு ஊரை சுத்தி வந்த கேளுங்க சாமி.
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அடடடடடடடடடடடடடடா. அடியே சின்ன கொருத்தி, அடியே சின்ன கொருத்தி, அடியே அடியே சின்ன கொருத்தி,
Hello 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 hello
எங்கடி வந்திருக்க? சொந்த ஊர் எந்த ஊரு?
அதான் சாமி ஒல்லுமலை.
ஓ, வடக்க கொல்லிமலை.
ஆமா சாமி.
வடக்க கொல்லிமலைல இருந்து இப்படி எந்த காட்டுக்கு ஊர்காட்டுல வந்தியா?
ஆமா சாமி.
வியாபாரத்தை பார்த்துட்டு.
ஆமா சாமி.
ஆ, வியாபாரம் நல்லா பாத்தியா?
பார்க்கல சாமி.
வியாபாரம் நல்லா பார்த்துச்சா?
பார்க்கல சாமி.
பார்க்கலையா?
ஆமா சாமி.
ஏன்டி அம்மா வியாபாரம் பார்க்கல?
அதான் சாமி, யாரும் வரல சாமி.
ஓ, யாரும் வரல, வியாபாரம் நடக்கல.
ஆமா சாமி.
ஆ சரி, யார் யார் வந்தீங்க? எத்தனை பேர் வந்தீங்க?
அதான் சாமி, நாங்க 3 பேர் வந்தோம்.
ஓ, பொம்பளை பேர் 3 பேர் வந்தீங்க.
ஆமா சாமி.
சரி, பொம்பளையா வந்திருக்கீங்க, ஆம்பளைங்க எல்லாம் எங்க போனாங்க?
அதான் சாமி, ஒல்லுமலை வேட்டைக்கு.
ஓ, கொல்லிமலையில இருந்து வேட்டையாடிக்கிட்டு வராங்க.
ஆமா சாமி.
சரி, வேட்டையாடிக்கிட்டு வந்தா என்னென்ன புடிச்சிட்டு வருவாங்க?
அதான் சாமி, காடை, கவுதாரு, மானு, புலி, சிங்கம், கரடி.
ஓ, காடை, கவுதாரு, சிங்கம், புலி, கரடி, முயல் எல்லாம் புடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா சாமி.
சரி, உன்னை பார்த்தா சின்ன புள்ளையா இருக்க வேண்டிய வயசுக்கு வந்தியா வரலையாடி?
அதான் சாமி, வயசுக்கு வந்து வராம இருக்கு சாமி.
ஓ, வந்து வராம இருக்க.
ஆமா சாமி.
சரி, வயசுக்கு வந்து வராம இருக்க, கல்யாணம் ஆயிருச்சா?
அதான் சாமி.
கல்யாணம் பண்ணிட்டியா?
வேண்டாம் சாமி.
என்ன துன்பப்பட்ட முண்டை, நீ வயசுக்கே வரல, எப்படி கல்யாணம் பண்ண?
அதான் சாமி, வயசுக்கு வந்து வராம இருக்கு சாமி.
ஓ, வந்து வராம இருக்கவன் எப்படி கல்யாணம் பண்ண?
அதான் சாமி, ஒன்னு கட்டிக்கினாலும் ஒன்னு ஒட்டிக்கினாலும்.
உனக்கு 2 புருஷனா?
ஆமா சாமி.
அட சிவா, பாரு கேள. ஏ புள்ள வயசுக்கே வரலையாமா, ஒரு புள்ள ஒன்று கட்டிக்கிட்டு தான் ஒன்று ஒட்டிக்கிட்டு தான். எப்படி இந்த கார்த்திகை மாசம் மழை பெய்யுது? ஆ, இதனால தான் மழை பெய்ய மாட்டேங்குது. சரி, உன் புருஷன் கட்டிக்கிட்டானு ஒட்டிக்கிட்டானு வேட்டைக்கு போயிருக்காங்க.
ஆமா சாமி.
வேட்டைக்கு போய் காடை கபதேரு முயல் எல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க.
ஆமா சாமி.
கரடி புளி பிடிச்சி வருவாங்களா?
புடிச்சிட்டு வருவாங்க சாமி.
உங்க கரடி புளி பிடிச்சி வந்தா இல்ல என்ன வேட்டையில பிடிச்சி வருவாங்களா இல்ல கை பழக்கமா? வேட்டையில பிடிச்சிட்டு வருவாங்களா கை பழக்கமா?
வேட்டைக்கு புடிச்சிட்டு.
ஓ, வேட்டையில பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா சாமி.
சரி சரி, உன் பேர் என்ன?
அதான் சாமி, அமுக்குறானே.
ஓ, அமுக்குறானியா?
ஆமா சாமி.
உன் பேர் சரி, அமுக்கலாமா?
வேண்டாம் சாமி.
ஏன்டி எப்படி சொல்றம்மா?
அதான் சாமி, எங்க குளத்துக்கு ஏத்துக்காத.
ஓ, உங்க குளத்துக்கு ஏத்துக்காது.
ஆமா சாமி.
சரி, உங்க குளம் என்ன ஒரு 10 லாரி 50 லாரி மண்ணு கொட்டலாமா?
வேண்டாம் சாமி.
எப்படி ஏத்துக்குதாங்கிற? ஓ, உங்க சாதி ஆசாரப்படி ஏத்துக்காது.
ஆமா சாமி.
சரி, அதெல்லாம் போயிட்டு போதும். உங்க வீரமலை காட்டுல உங்க புருஷன் எல்லாம் வேட்டையாடுறாங்கல்ல?
ஆமா சாமி.
அந்த வீரமலை காட்டுல காடை கவிதையர் எல்லாம் வெட்டி கொண்டு போவானுல்ல?
ஆமா சாமி.
அந்த கல்லை தடுக்கி விட்டு கீழே விழுந்து சாவிட்டு என்ன வச்சுக்கிறியா?
வேண்டாம் சாமி.
வேணாமா?
ஆமா சாமி.
ஏண்டி வேணாங்கிற? ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நானும் தப்பி பாக்குறானே.
அதான் சாமி, எங்க ஏத்துக்காது.
ஓ, உங்க குளத்துக்கு ஏத்துக்காது.
ஆமா சாமி.
சரி, உன் தங்கச்சி இவெல்லாம் உன் அக்காவா தங்கச்சியா?
அக்கா சாமி.
ஓ, நீ தான் சின்ன புள்ள.
ஆமா சாமி.
சரி, உங்க அக்கா கிட்ட கொடு வாப்பா.
அரே சாமி.
அடியா குட்டை குறைத்து.
அரே சாமி.
அது வாரு உன் தங்கச்சியா?
ஆமா சாமி.
சரி, உன் பேர் என்ன?
அரே சாமி, தூக்குறானே.
தூக்குறானியா? எங்க தூக்கு வாப்பா.
ஆமா சாமி. அரே சாமி, தூக்குறானே.
ஏ பசுபதி, ஆ தூக்குற மைக்கில் பேசு. தூக்குறானின்னா தூக்கினா தானே தெரியும். ஆமாவா?
ஆமா.
ஆ, தூக்குறானின்னா தூக்குனா தானே தெரியும்.
ஆமா.
ஏ தூக்கி பாரு பாப்போமே.
அரே சாமி, பேர் சொன்ன சாமி.
அப்படியெல்லாம் தூக்க கூடாதா?
சரி, அடுத்தது.
சரி, அதெல்லாம் போயிட்டு பாரு. உன் பேர் தூக்குறானே, அது யார்?
ஆமா சாமி.
உங்க அக்காவா அம்மாவா?
ஆமா சாமி.
ஓ அம்மா. உங்க அம்மா பேர் என்ன?
ஆமா சாமி. அரே சாமி, சுனிதா.
ஏய், என்ன சுனிதாவா? ஏ அதெல்லாம் நாங்கள் தரமாட்டோம். ஏம்மா சுண்ணியை தர சொன்ன எப்படி யாராவது தருவாங்களா?
சரியா கேட்கல, மறுபடியும் சொல்லு.
அரே சாமி, சுமிதா சாமி.
எங்க மறுபடியும் எப்படி?
சுமிதா.
ஓ சுமிதா.
நாங்க ஒண்ணுதான் வச்சிருக்கோம்.
அது ஒன்று தான் வச்சிருக்கோம் நாங்கள், ஒன்று ஒன்று தான் வச்சிருக்கோம். ஓ ஓ உங்க அம்மா பேரு சுமிதா.
ஆமா சாமி.
அப்படி விளக்கமா சொல்லிட்டு விளங்காத பையல எங்களுக்கும் காது, எங்களுக்கு நிசமாலுமே இன்னைக்கு காது கேட்கல.
அரே சாமி, உங்களுக்கு காது கேட்கல சாமி.
நாளைக்கு பொழுதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இப்போதைக்கு காது கேட்கல. சரி, உங்க வீட்டுக்காரர் எல்லாம் வேட்டைக்கு போயிருக்காங்க.
ஆமா சாமி.
சரி, உங்க வீட்டுக்காரரை கூப்பிடலாமா?
கூப்பிடலாம் சாமி.
ஏ மச்சா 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 மச்சா,
அரே உள்ள, அரே உள்ள, அரே உள்ள.
அரே மச்சா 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 மச்சா, அவளி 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 அவளியா.
ஏ அப்படி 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 அப்படி.
சரி, உங்க வீட்டுக்காரெல்லாம் என்னென்ன பிடிச்சிட்டு வருவாங்க?
அரே சாமி, காடா காதாரு.
காடை கவதேரி எல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா சாமி.
சரி, இந்த அந்த குட்டை குறத்துக்கிட்ட மைக்க கொடு பார்ப்போம்.
அரே சாமி.
ஏன்டி உன் வீட்டுக்காரெல்லாம் மைனா குருவி காடை கவிதை எல்லாம் பிடிச்சி வருவாங்களா?
ஆமா சாமி.
எப்படி எல்லாம் பிடிச்சி வருவாங்க அவங்க?
ஆமா சாமி. கொக்கா போடச்ச வந்தையா யா மச்சானே, கொக்கா கொக்கா கரை கொண்டு வந்தையா.
ஹலோ ஹலோ.
ஏ கொக்கு புடிச்சி வந்தியா, ஏ மச்சானே கொக்கு கறி கொண்டு வந்தியா.
கொக்கா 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 போடுச்ச வந்தையா யா மச்சானே, கொக்கா கரை கொண்டு வந்தையா.
ஏ ஏ கொக்கு புடிச்சி வந்தியா, அதே மைனா கொக்கு கறி கொண்டு வந்தியா.
ஏ மச்சானே
ஏ செட்டா போடுச்ச வந்தையா யா மச்சானே, செட்டா கரை கொண்டு வந்தையா.
ஏ நாரி புடிச்சி வந்தியா, ஏ மச்சானே நாரி கறி கொண்டு வந்தியா.
செட்ட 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 போடுச்ச வந்தையா யா மச்சானே, செட்ட கரை கொண்டு வந்தையா.
ஏ சிட்டு
புடிச்சு வந்தியா ஏ மச்சானே, சிட்டுக்கறி கொண்டு வந்தியா.
ஏ மச்சானே சிட்டு கறி கொண்டு
ஏ மைனா போடுச்சே வந்தையா, யா மச்சானே மைனா கரை கொண்டு வந்தையா.
ஏ ஏ மைனா புடிச்சி வந்தியா, ஏ மச்சானே மைனா கொண்டு வந்தியா.
புடிச்சு வந்தியா ஏ மச்சானே, மைனா கறி கொண்டு வந்தியா.
ஏ மைனா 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 போடுச்சே வந்தையா,
ஏ ஏ நாரே போடச்சே வந்தியா என்
ஏ ஏ
யா மச்சானே மைனா கொண்டு வந்தையா.
மச்சானே, நாரே கரே கொண்டு வந்தியா.
ஏ மைனா புடிச்சி வந்தியா, ஏ மச்சானே மைனா கறி கொண்டு வந்தியா.
கறி கொண்டு வந்தியா.
அட நாரே போடச்சே வந்தியா என் மச்சானே, நாரே கரே கொண்டு வந்தியா.
காடை புடிச்சு வந்தையா, மச்சானே காடை கரை கொண்டு வந்தையா.
ஏ நாரி புடிச்சி வந்தியா, ஏ மச்சானே நாரி கறி கொண்டு வந்தியா.
காடை புடிச்சு வந்தியா ஏ மச்சானே, கடைக்கறி கொண்டு வந்தியா.
ஏ காடை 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 புடிச்சு வந்தையா,
ஏ இந்தா,
ஏ எட்டு புடிச்சி வந்தியா, ஏ மச்சானே
மச்சானே காடை கரை கொண்டு வந்து.
மச்சானே, கடைக்கறி கொண்டு வந்தியா.
சிட்டு கறி கொண்டு வந்தியா. ஏ இந்தா, ஏ இந்தா,
ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா,
ஏ இந்தா இந்தா.
ஏ இந்தா.
ஏ இந்தா.
ஏய் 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 ஏய்.
அடடடடடடடா, அடியே பொறுத்து என்கிட்ட எங்க எங்க உன் வீட்டுக்காரர் காணா.
ஆ
அரே சாமி வர்றாங்க சாமி.
இன்னுமே இந்த பாரு, ஒருத்தன் வந்து விட்டேன், எவனோ ஒருத்தன்.
ஆமா சாமி.
வரட்டும் வரட்டும் பேசிக்குவான். அவங்க வாங்கிட்டு வந்தா என்னென்ன என்னென்ன வாங்கிட்டு வருவாங்க அவங்க?
அரே சாமி காடை காடை புடிச்சிட்டு வர்றாங்க சாமி.
அதெல்லாம் புடிச்சிட்டு வருவாங்க. உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வருவாங்க அவங்க? பூ வாங்கிட்டு வருவாங்களா?
ஒண்ணு வாங்கிட்டு வருவாங்க மாட்டாங்க சாமி.
எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
வாங்கிட்டு வர மாட்டாங்க சாமி.
அந்த துப்புப்பட்ட பையங்க எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டாங்க. சரி, நான் வாங்கி கொடுக்கட்டுமா உனக்கு?
வாங்கிட்டு வர வேண்டாம் சாமி.
ஏண்டி வேணாங்கிற?
அரே சாமி என் கொழு ஏத்திக்கா சாமி.
ஏ ஒரு நாளைக்காவது வாங்கி கொடுக்குறானே.
வேண்டாம் சாமி.
அட வச்சிக்காடு ஒரு நாளைக்காவது.
வேண்டாம் சாமி.
மதுரைக்கே போயே வந்தியா என் மச்சானே, மல்லிகைப்பூ வாங்கி வந்தியா.
அடா மதுரைக்கு போய் வந்தியா ஏ மச்சானே, மல்லிகைப்பூ
ஏ மச்சானே மல்லிகைப்பூ வாங்கி வந்தியா.
ஏ மதுரைக்கே போயே வந்தியா என் மச்சானே, மல்லிகைப்பூ வாங்கி வந்தியா.
அட மதுரைக்கு போய் வந்தியா ஏ மச்சானே, மல்லிகைப்பூ வாங்கி வந்தியா.
அட மதுரைக்கே போயே வந்தேன்டே, யாடிய உள்ள மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன்டே.
ஏய் மதுரைக்கு போய் வந்தேடி, ஏ சின்ன பொல்ல மைனா கறி கொண்டு வந்தேடி.
யாட கருவற போய வந்தியா என் மச்சானே, கனகமர வாங்கி வந்தியா.
ஏய் கருவூரு போய் வந்தேடி, ஏ மச்சானே கனகபார வாங்கி வந்தேடி.
கரூர் போய் வந்தியா ஏ மச்சானே, கனகமரம் வாங்கி வந்தியா.
சை சை கனகமர வாங்கி வந்தியா என் மச்சானே, கணக்கு பண்ணானிய வந்தியா.
ஏய் கனகபார வாங்கி வந்தியா, ஏ மச்சானே கணக்கு பண்ண நீ வந்தியா.
அட சேரங்க போய வந்தியா என் மச்சானே சிண்டு மல்லி வாங்கி வந்தியா.
ஏ சிந்துக்கு வாங்கி வந்தியா எமச்சானே செண்டு மல்லி வாங்கி வந்தியா.
அட சேனுங்க வலி வந்தியா என் மச்சானே சிரிக்கிய பார்க்க வந்தியா.
ஏ சிந்து மல்லி வாங்கி வந்தியா எமச்சானே சிறுகிய பகவதியா.
ஏ இந்தா ஏ இந்தா
ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஆஹா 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 ஆ
ஏ கொரவா வாடா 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 வாடா. அடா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 . அட பசுபதி, என்ன இப்போ இந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ மினு மினுன்னு இருக்குது.
மினி மினின்னு இருக்காங்க. இவங்களை பார்க்கும் போதெல்லாம் எப்படி இருக்கா, எப்படி எல்லாம் இருக்கா?
ஆ
அண்ணா நாடி அழகா, அண்ணா நாடி அழகா, அழகா நான் உடைய அழகா சின்ன ஆடா
அண்ணா நடையழகா அலங்கார இடையழகா சின்ன நடையழகா கண்ணம்மா நீ தேரு வாக்க போகலாமா போனமா போனமா.
சின்ன கண்ணம்மா
ஏ
ஆடா. ஏத்த மாடி தோகமலை இறக்க மாடி செட்டிய பட்டு, ஏத்த மாடி தோகமலை இறக்க மாடி செட்டிய பட்டு, செட்டிய பட்டு மந்தையில செல்லம்மா ஆடா தெரு பக்க போவ மாடே கணமா கணமா.
ஏய் ஏத்தமடி தோகமல இறக்கமடி மல ஏத்தமடி தோகமல இறக்கமடி மல ஏத்தமடி ஓவா மாடி செல்லம்மா நாம தேரு வாக்க போவோமாடி போனமா போனமா.
ஆடா மூக்கலைய வெள்ளக்கல்ல மூக்காச்சத்தை பச்சை கல்ல, மூக்கலைய வெள்ளக்கல்ல மூக்காச்சத்தை பச்சை கல்ல, ஆசாரு செஞ்ச கல்ல செல்லம்மா ஆடா ஆடா வட்டம் போடுதாடே கணமா கணமா.
ஏ மூக்குலைய வெள்ள கல்லு மூக்காச்சுத்தி பச்சை கல்லு மூக்குலைய வெள்ள கல்லு மூக்காச்சுத்தி பச்சை கல்லு ஆசாரி செஞ்ச கல்லு கண்ணம்மா ஒரு ஆலவட்டம் போடுதடி பொன்னம்மா பொன்னம்மா.
ஆடா கெட்டனடி யாரு மசா கெஞ்சி நண்டே நெஞ்சோனாரா, கெட்டனடி யாரு மசா கெஞ்சி நண்டே நெஞ்சோனாரா, மாட்டான சொன்னா யாரே செல்லம்மா ஆடா மழை வேற ஏத்தட்டம் போடே கணமா கணமா.
ஏய் கெட்டடி யார் வந்தா கெஞ்சி நட்டி நெஞ்சினாரா கெட்டடி யார் வந்தா கெஞ்சி நட்டி நெஞ்சினாரா மட்டல சொன்னா கண்ணம்மா அந்த மலை சுழச்சி போடுதடி பொன்னம்மா பொன்னம்மா.
ஏ இந்தா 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 ஆ ஆ அடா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 .
ஏய்
பக்க நல்ல மகட்டு தடி கொட்டு பந்து ரெண்டு மின்னுதடி.
பாக்க நல்ல பகட்டு தடி குட்டி பந்து ரெண்டு மின்னுதடி.
அடா பக்க நல்ல மகட்டு தடி கொட்டு பந்து ரெண்டு மின்னுதடி.
பாக்க நல்ல பகட்டு தடி குட்டி பந்து ரெண்டு மின்னுதடி.
அடா கேட்கமானா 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 அஞ்சு தடி கொட்டு கிளம்ப கேத்தா மாம்பழத்தையா.
எகமானா அஞ்சு தடி குட்டி கிளிமு கூத்தா மாம்பழத்தை.
அடா உடையில ஒரு கரம்ப ஒதுக்கி வாச்ச சங்காரமே.
ஓடையில ஒரு கருமா குட்டி ஒதுக்கி வச்ச செங்காருமா.
அடா சங்காராமய தென்ன போட்டே குறைத்து சிங்க பல்லு ரெண்டு பச்ச.
செங்காருமா நின்று முட்டு குறைத்து சிங்க பல்லு ரெண்டு முட்டி.
அடா சங்காராமய தென்ன போட்டே குறைத்து சிங்க பல்லு ரெண்டு பச்ச.
ஏ சிங்க ரெண்டு முட்டி அவன் சிங்க ரெண்டு முட்டி.
ஏ இந்தா ஏ இந்தா.
ஏய் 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 ஆ ஆ
டேய் டேய்.
அடாடாடாடாடா. ஏ பசுபதி, என்ன எப்படி இருக்கா தெரியுமா?
ஆ
சின்ன சின்ன கல்பறைக்கு சிங்காரமா பாலாங்கட்டு.
சின்ன சின்ன கல்பொறிக்கு சிங்காரமா கட்டி.
சிங்காரமா பாலம் கட்டி.
சின்ன சின்ன கல்பறைக்கு சிங்காரமா பாலாங்கட்டு. பாலத்தில நடுக்கையில செல்லம்மா அவ பார்த்து பார்த்து கண்ணாடிச்ச கண்ணமா கண்ணமா.
சின்ன கல்லு ரெண்டு முட்டி சிங்காரமா ரெண்டு முட்டி. சின்ன கல்லு ரெண்டு முட்டி சிங்காரமா நையா போட்டு பாலத்தில கட்ட கல்லு செல்லம்மா நாடி ஆலவட்டம் போடுதடி பொன்னம்மா பொன்னம்மா.
அடா சின்ன சின்ன கல்பறைக்கு சிங்காரமா பாலாங்கட்டு. பாலத்தில நடுக்கையில கண்ணம்மா அவ பார்த்து பார்த்து கண்ணாடிச்ச கண்ணமா கண்ணமா.
ஏ சின்ன கல்லு ரெண்டு பறிக்கு சிங்காரமா பாலம் கட்டி பார்த்து பார்த்து எட்ட கல்லு கண்ணம்மா ஒரு ஆலவட்டம் போடுதடி பொன்னம்மா பொன்னம்மா.
ஆடா பார்த்த நடி உன்முகத்தை பகிச்ச நடி எஞ்சானத்தை. பார்த்த நடி உன்முகத்தை பகிச்ச நடி எஞ்சானத்தை. கேட்டால சொன்னதால அண்ணம்மா அடா சித்தாளைக்க பக்கதாடே கணமா கணமா.
பத்தனடி யார் வசா மகஜனடி எச்சரதா பத்தனடி உன்னதா மகஜனடி எச்சரதா எச்சரிக்கை மகஜன கண்ணம்மா ஒரு ஆலவட்டம் போடுதடி பொன்னம்மா பொன்னம்மா.
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
ஏ ஏய் ஏய்
ஆ ஆ ஆ ஆ அடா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 . அடியே கொர்த்து, அடியே கொட்டை கொர்த்து.
அரே சாமி,
ஏ உன் வீட்டுக்காரரை கூப்பிடலாமா?
கூப்பிடலாம் சாமி.
ஏ மச்சா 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 மச்சா. அடி அவளி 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 அவளியா.
ஏய்
ஆ ஆ ஆ ஆ அடியா அடியா ஆ ஆடியா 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ அது என்னதுப்பா?
ஏய்
ஐயோ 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 ஆ ஆ ஆ அடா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 .
Array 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 array
ஆ ஆ ஆ அடடடட.
ஆ ஏய் ஏய் ஏய்
ஐயோ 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 அது என்னதுடா கருப்பா இருக்குது சாமி?
array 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 array.
ஆ ஆ ஆ அடடா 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 அடடா. ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ
ஏய் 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 அரே அரே ஏய் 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 டேய்
அரே அரே அரே.
ஏ ஒயர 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 போச்சு.
இழு இழு.
ஐயோ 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 ஐயோ.
ஏ கரண்டா, ஏ குறவா கரண்டடா, ஏ கரண்டடா,
ஏ கரடி, ஏ கருல சாக போறானுங்க. ஐயோ கருடா கால்ரா.
டேய் இருடா இருடா இருடா
ஐயோ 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 ஐயோ.
ஏ கால்ரா கால்ரா, டேய் கால்ராடா.
ஏய் இருடா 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 டேய்
ஏ கால்ரா அவரா. ஏ இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடு. ஏ இங்கிட்டு புடி, புடியா இங்கிட்டு.
ஏ புரியா குறவா இழுத்து புரியா.
ஏ குறவன் என்னடா பண்றீங்க? ஏ புடிக்கடா.
சத்தனா ஸ்டார்டர்ல வீசுனா. ஆ ஆ
ஏய் இங்கிட்டு புடிடா.
இழுத்து பே குறவா புடிடா வாங்கிட்டு
ஏய் கரடி நான் சொன்னபடியே ஒதுக்குறேன், ஒதுக்குறேன்.
டேய் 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 டேய்
போய் போடா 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 புடா.
ஓடு.
குறவன் பிடிக்கிறது குறவன் குறவன் என்னத்தை பிடிச்சிருக்க?
ஆ ஐ ஏ புரியா புரியா குறவா புரியா.
ஏ குறவனை முத பிடிக்கிறானா? ஏங்க குறவன்?
ஐயோ ஆயா ஓடுது, ஆயா ஓடாத.
ஏய் ஏய் ஏ புடிடா, புடியா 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 புடியா. இருக்கிறாங்க இருக்கிறத ரெண்டு பேரும் அவங்களே வேட்டி விட்டுருக்கு போயிருக்க. ஏய் ஏ பிடிச்சி வாட குறவா. ஓ சொன்னபடி கேட்குதா இல்லையாடா? நீ தானே வளர்க்குறவன், கை பழக்கமா இல்லவா? ஏட்டா கரடி எங்கேயா பார்த்துக்கிட்டு இருக்குது ஏண்டா? இதெல்லாம் என்னது? ஏய் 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 எங்க சொன்னபடி கேட்குறியா?
டேய் டேய் ஓடு.
கேப்பியா? ஆ போடா போடா இங்க. ஏ குறவா எங்க குறவா என்னத்த பார்க்குற? புட்டா குறவா புட்டா.
புரியா இரு, புரியா புரியா குறா இழுத்து புடி.
ஏ புட்டா கரடியா புட்டா கரடியா கரடியா. நீ என்ன பண்ற? ஏண்டா இங்க வாடா வாடா இங்க.
டேய்
கரடி ஏத்துறவன் கோட்டை ஏத்துறா ஏத்துற புளியும் கரடியும் மேலே ஏத்துறா ஏத்துற. ஏ கரடி சொன்னபடி கேக்குதான்னு சொன்னபடி கேக்குமா? கேக்கியா? கேப்பியா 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 கேப்பியா? போடா
சத்தனா ஒன்ஸ் மோர்.
ஏய் ஏய் கேட்றா. ஏ புடிடா குறவா புடிடா.
ஏ புரியா புரியா குறா புடி புடி புடி. டேய் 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 டேய்.
ஏய் தூங்குற பிள்ளைல பாரு. ஏ தூங்குற பிள்ளைங்கள.